நம்முடைய தாய் தந்தையாகிய கடவுளாலும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினாலும் நம் அனைவருக்கும் அருளும் அமைதியும் உண்டாயிருப்பனவாக. ஆமென். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி வேண்டிக் கொள்வோம். எங்கள் அருள் நிறைந்த தாயும் தந்தையுமாகிய கடவுளே, உம்முடைய அளவற்ற இரக்கங்களுக்காக ஆசீர்வாதங்களுக்காக உமக்கு நன்றி படைக்கிறோம். இப்பொழுதும் ஒரு புதிய மாதத்தை காணும்படியாக ஆண்டவர் எங்களுக்கு அருள் செய்த தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய வார்த்தையின் வழியாக இந்த மாதத்தை தொடங்கவும், உம்மை சிந்திக்கின்ற சிந்தனையோடு எங்களுடைய நாட்களை கழிக்கவும் இந்த நாளிலே கற்றுக்கொள்ள ஆண்டவர் எங்களுக்கு அருள் செய்கிறார்கள். தூய ஆவியானவருடைய வழிநடத்தலுக்கு ஒப்புகிறோம். நீர் பேசும், நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் வழியே வேண்டுதல் செய்கிறோம் அன்பின் நல்ல கடவுளே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பான இறை மக்களே, உங்கள் அனைவரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயராலே வாழ்த்துகின்றேன். இந்த புதிய மாதத்தின் முதல் நாள் காலை வேளையிலே உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியாக தெரிந்து கொண்ட இறை வார்த்தை திருத்தூதனாகிய பவுல் பிலிப்பி நகர மக்களுக்கு எழுதின திருமுகம் 4ஆம் பிரிவு 13ஆம் திருவசனம். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 13ஆம் திருவசனம். எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லி நாம் திருமறையிலே படிக்கின்றோம். இந்த மாத தொடக்க நாளிலே ஆண்டவர் தருகின்ற இந்த வாக்குத்தத்தம் என்பது, இந்த வார்த்தை நமக்கு சொல்லுகின்ற செய்தி என்ன என்று பார்க்கிற போது, முதலாவது கடவுள் வலுவூட்டுகின்ற கடவுள், வலிமைப்படுத்துகின்ற கடவுள், பலவீனமானவற்றை பலப்படுத்துகின்ற ஆண்டவர் என்பதை நாம் திருமறையிலிருந்து பெற்றுக்கொள்கிறோம். கடவுள் நம்மை ஒருபோதும் பலவீனப்படுத்துகின்ற கடவுள் அல்ல, மாறாக நம்மை பலப்படுத்தி நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துகின்ற ஆண்டவராக இருக்கின்றார். ஆகவே கடவுளுடைய தன்மை, attribution of God, கடவுளுடைய பண்பு நலன் என்ன என்று பார்க்கிற போது, வலுவூட்டுகின்ற கடவுள், வலிமைப்படுத்துகின்ற கடவுள், ஆற்றல் அளிக்கின்ற கடவுள். அந்த வலிமை அளிக்கும் பணியை, ஆற்றல் படுத்துகின்ற பணியை தம்முடைய மகனாகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக நமக்கு அதை செய்து நிறைவேற்றுகின்ற ஆண்டவராய் இருக்கிறார். ஆகவே கிறிஸ்து இயேசுவே கடவுள் நம்மை வலுவூட்டுகின்ற, ஆற்றல் படுத்துகின்ற கடவுளாய் இருக்கிறார். ஆண்டவர் இயேசு அவரை குறித்து எபிரேயர் திருமுகத்திலே ஒரு வார்த்தை உண்டு.
ஆண்டவர் இயேசு நம்மை பலப்படுத்துகின்ற ஆண்டவர். ஏனென்றால் நம்முடைய பலவீனங்களை அவர் அறிந்திருக்கின்றார். நம்முடைய பலவீனங்களை கண்டு நம்மை புறம் தள்ளுகின்ற ஆண்டவர் அல்ல. அவர் நம்மை போல பாடுபட்டு சோதிக்கப்பட்டு எல்லாவற்றையும் வென்றதினாலே அவர் பெற்ற அந்த வெற்றியை, அவர் ஏற்படுத்தின அந்த வெற்றியை நாமும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நம்மை வெற்றி சிறக்க பண்ணுகின்ற ஆண்டவராய் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே கிறிஸ்து இயேசு பலவீனப்படுத்துகின்றவர் அல்ல, ஆற்றல் அளிக்கின்ற ஆண்டவர் என்பதை நாம் இந்த நாளிலே அறிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். ஆக எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு. ஆகவே இந்த பலவீனங்களை சுமந்த ஆண்டவர், வலுவற்ற நிலைமையை எதிர்கொண்ட ஆண்டவர் இயேசு சிலுவை பாடுகளிலே தன்னை ஒப்புவித்து தம்முடைய இறைத்தன்மை எல்லாவற்றையும் முழுமையாக மறைத்து மனித சாயலை மேம்படுத்தி அங்கே மனுக்குலத்தை மீட்பதற்காக தம்மை ஒப்புவித்தார். அப்படி ஒப்புவித்ததினாலே அவர் எல்லாவற்றையும் எதிர்கொள்ளுகின்ற மேற்கொள்கின்ற ஆண்டவராக இருக்கிறார். அவருடைய துணையை நாம் பெற்றுக்கொள்கின்ற போது நாம் எல்லாவற்றிலும் வெற்றி சிறக்கின்ற மக்களாக இருக்கிறோம். அல்லேலூயா. ஆகவே என்னை வலுவூட்டுகிறவரை துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. ஆண்டவர் இயேசு எல்லாவற்றையும் செய்கின்ற ஆற்றலுடையவராய் இருந்தார். மானுடத்தின் மீட்பை முன்னிட்டு ஒன்றும் செய்ய முடியாத அளவுக்கு வலுவின்மையின் ஆண்டவராய் தம்மை மாற்றிக் கொள்கிறார். அதே வேளையிலே அந்த வலுவின்மையின் வழியாகத்தான் நம்மை வலிமைப்படுத்துகிறார். என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும். உன்னுடைய வலுவின்மையிலே என்னுடைய வலிமை உனக்கு உதவியா இருக்கும். அவர் வலிமையின்மையா தம்மை வெளிப்படுத்தினாலும் அந்த வலிமையே, அந்த வலிமையற்ற அந்த நிலையே நம்மை வலுப்படுத்துகின்றதாயும் நம்முடைய வலிமைக்கு மேலான ஆற்றலுடையதாயும் இருப்பது. கடவுளுடைய பலவீனம் என்பது நம்முடைய பலத்தை விட மேலானது. ஆகவே கடவுள் பலவீனமானவர் இல்லை, ஆண்டவர் இயேசு பலவீனமானவர் என்பதனாலே ஒன்றுமே செய்ய முடியாதவர் என்பது பொருள் அல்ல. நம்முடைய பலம் அவருடைய பலவீனத்தை விட குறைவானது. ஆகவே நம்முடைய பலத்தால் எல்லாவற்றையும் செய்து விடலாம் என்று எண்ணுவது அல்ல. கடவுளின் துணையோடு, ஆண்டவர் இயேசுவினுடைய துணையோடு எல்லாவற்றையும் செய்ய நமக்கு ஆற்றல் உண்டு என்கின்ற அந்த சிந்தனையோடு, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, ஆண்டவருடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சொல்லுகின்ற அந்த வார்த்தையின்படி நாம் கிறிஸ்து இயேசுவின் வழியாக கடவுளுடைய ஆளுகைக்கும் வழிநடத்தலுக்கும் நம்மை நாம் ஒப்புவிப்போம். கடவுள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக நம்மை வலிமைப்படுத்தி ஆற்றல்படுத்தி எல்லாவற்றையும் எதிர்கொள்ளவும் இந்த உலகத்தின் அனைத்து செயல்களிலும் நாம் வெற்றி சிறக்கவும் எல்லாவற்றையும் மேற்கொள்ளவும் நமக்கு ஆற்றல் அளித்து வழிநடத்துகின்ற ஆண்டவராக இருக்கிறார். இந்த சிந்தனையோடு இந்த மாதத்துடைய பணிகளை நாம் தொடங்குவோம். இந்த மாதத்திலே அநேக திருப்பணிகளை நாம் நிறைவேற்ற வேண்டியிருக்கிறது. எல்லாவற்றையும் செய்வதற்கு ஆண்டவர் பொருளாதார தேவைகள், உடல் ரீதியான வலிமை, மன ரீதியான உற்சாகம் எல்லாவற்றையும் தந்து எல்லா திருப்பணிகளையும் சிறப்பாக செய்வதற்கு நமக்கு உதவி செய்வார் என்ற நம்பிக்கையோடு எதிர்நோக்கோடு நம்மை நாம் ஆண்டவரத்தில் ஒப்பு கொடுப்போம். கடவுள் தாமே நம்மை ஆற்றல் படுத்தி வழிநடத்தி காப்பாராக. ஆமென். கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி வேண்டிக் கொள்வோம். துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிற எங்கள் அன்பின் நல்ல கடவுளே, தூயாதி தூயவரே, உம்மை துதிக்கின்ற சிந்தனையோடு உள்ளத்தோடு இந்த மாதத்தை தொடங்குகிறோம். என்னை வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு நான் எல்லாவற்றையும் செய்வேன் என்று சொல்லுகின்ற திருத்தூதனாகிய பவுலுடைய வார்த்தையின்படி எனக்கு வலுவூட்டுகிற எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தின் பாடு இறப்பு எல்லாவற்றிலும் வெற்றி சிறந்து உயிர் தெழுந்த ஆண்டவராய் இப்போது எங்கள் நடுவிலே இருக்கிறீர் என்கின்ற அந்த துணிவோடும் அந்த நம்பிக்கையோடும் இந்த மாதத்தினுடைய அனைத்து செயல்களை நான் செய்வதற்கு எங்களுக்கு போதுமானவராக இருந்தாலும் காட்டுமயில் குருசேகரத்திலே முன்னெடுத்து நடத்த இருக்கின்ற விடுமுறை வேதாகம பள்ளி, இசை பயிற்சி எல்லாவற்றிலும் உங்களுடைய கரம் இருந்து எங்களை வழிநடத்த வேண்டும் அவரிடத்திலே கொண்டாடுகிறோம். அதற்கு தேவையான அனைத்து பொருளாதார தேவைகளை சந்தித்து வழிநடத்த வேண்டும் அவரிடத்திலே கொண்டாடுகிறோம். தொடர்ந்து இந்த மாதத்திலே இந்த நாட்களிலே தேர்வுகளை எழுதி கொண்டிருக்கின்ற 10ஆம் வகுப்பு பிள்ளைகள், பிற வகுப்பு பிள்ளைகள் அனைவரையும் உங்களுடைய கரத்தில் ஒப்புகிறோம். அனைவருக்கும் உங்களுடைய ஞானமும் அருளும் ஆற்றலும் நிறைவாக இருக்க வேண்டுமா இடத்திலே கொண்டாடுகிறோம். படிக்கின்ற பிள்ளைகளுக்கு ஞானத்தை தாரும். கற்பிக்கின்ற ஆசிரியர்கள் பணியாளர்களுக்கு நல்ல ஞானத்தை அறிவு ஆற்றலை தந்து வழிநடத்த வேண்டுமா இடத்திலே கொண்டாடுகிறோம். ஒவ்வொருவருடைய உள்ளத்தில் இருக்கின்ற கடினங்கள், கடினப்பாடுகள், ஏழ்மையான நிலைமைகள், சொல்ல முடியாத மன கஷ்டங்கள் எல்லாவற்றையும் அகற்றி போட்டு மெய்யான அமைதியினாலும் மெய்யான ஆசீர்வாதத்தினாலும் மெய்யான நிறைவான மகிழ்ச்சியினால் நிறைத்து வழிநடத்த வேண்டும் அப்படின்னு கொண்டாடுகிறோம். எல்லாவற்றையும் திருக்கரத்தில் ஒப்புவிக்கிறோம். ஆண்டு கொள்ளும், வழிநடத்தும், பலப்படுத்தும், காத்துக்கொள்ளும். இயேசு என்ற திருப்பெயரை முன்னிட்டு வேலை செய்கிறோம் எங்கள் அன்பு நிறைந்த நல்ல கடவுளே, ஆமென். அனைத்து ஆற்றல் நிறைந்த நம்முடைய தாயும் தந்தையுமாகிய கடவுளுடைய அன்பும் நம்முடைய ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அருளும் அமைதியும் தூய ஆவியானவருடைய வல்லமையும் பாதுகாப்பு பராமரிப்பும் மாறாத நித்திய உடன்படிக்கை உறவும் ஐக்கியமும் நடத்துவது என்றும் என்றும் எல்லா காலமும் அனைவரும் நீடித்து நிலைத்து வந்து வழிநடத்தி காப்பதுமாக. ஆமென்.